தனுஷ் அவர்கள் எப்போதுமே தான் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் பாய் தான் அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இப்போது தனுஷ் அவர்கள் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அவரே எழுதி இயக்கி நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் ராயன். இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியாகிருக்கு. இதில் ஒரு ரெண்டு சூப்பர் ஸ்டாருடைய ரெஃபரன்ஸ் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் பாட்ஷா திரைப்படத்தில் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அதாவது அந்த மெடிக்கல் காலேஜில் சேது விநாயகம் அவர்கிட்ட போய் சூப்பர் ஸ்டார் பேசிட்டு தன்னுடைய தங்கச்சிக்கு சீட்டு கிடைக்கிறதுக்காக பேசிட்டு வெளியில் வருவார். உள்ளே போய் தான் யார் அப்படிங்கிறத ஃப்ளாஷ்பேக்கெலாம் சொல்லிட்டு வெளியில் வருவார். தங்கச்சி கேட்பாங்க, உனக்கு சீட்டு கிடைச்சாச்சு அப்படின்னு சொல்லி தங்கச்சிட்ட சொல்லுவார். உடனே அவங்க எப்படி உள்ளே போய் அவர்கிட்ட என்ன பேசுனீங்க என்ன சொன்னீங்கன்னு கேட்கும்போது உண்மையை சொன்னேன் அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே போவார் சூப்பர் ஸ்டார். இது வந்து தேட்டரில் பார்க்கும்போது அப்படி இருக்கும். இப்போ நம்ம டிவியில் பார்க்கும்போதும் பயங்கர கூஸ் பம்ஸாக இருக்கும். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெஃபரன்ஸ் வருது இதில். என்னென்னா, ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு உட்காந்துருக்கிறவர், வாயா ராயா என்ன சொன்ன, டப்புன்னு கேஸை வாபஸ் வாங்கிட்டான் அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு தனுஷ் அவர்கள் ஒரு ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி காமிக்கிறாங்க. டக்குன்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்ஸ்பெக்டர்கிட்ட கெஞ்சி கேட்டேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது கிட்டத்தட்ட பாஷால சூப்பர் ஸ்டார், அதாவது மாணிக்கம் கேரக்டர் சொல்கிற மாதிரியே இருக்குது இதை பார்க்கும்போது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ராஜாதி ராஜா படத்தில் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ஃபோட்டோ அது வாலில் வந்து மாட்டியிருக்கு சோறில், அது ஒரு ரெஃபரன்ஸு. இந்த ரெண்டு ரெஃபரன்ஸ் இருக்குது. இதில் அந்த மாணிக்கம் கேரக்டர் வந்து நிச்சயமாக இப்போ தனுஷ் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்ததுனால தான் ஒரு வச்சிருக்காரு அந்த ரெஃபரன்ஸ் மாதிரி. அதை ஒரு அதே டைப்பில் இது வந்து எழுதி இயக்கியிருக்கிறது எல்லாமே தனுஷ் அவர்கள், நடிக்கிறதும் தனுஷ் அவர்கள் அப்படிங்கிறதுனால அவருக்கு இன்னும் வசதியாக போச்சு. சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஃபேன் பாய் மூமெண்ட்டை வெளிப்படுத்துறதுல அவருக்கு இன்னும் ரொம்ப அது சுலபமாக போயிடுச்சு. அதுலேயும் இந்த மாணிக்கம் கேரக்டர்லாம் நம்ம மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் எத்தனையோ படங்களில் அதே கேரக்டரில் படங்கள் வந்திருக்கு, கேரக்டர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு டேரக்டரும். ஒரு ஹீரோ சாதுவாக இருக்கிற மாதிரியே இருப்பார், ஆனால் அவருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கும், ஒரு டானாக இருந்திருப்பார். அதே டைப்பில் எவ்வளவோ படங்கள் வந்துச்சு. ஜனா படமாக இருக்கட்டும், அரசு படமாக இருக்கட்டும், அப்படி எவ்வளவோ படங்கள் சொல்லலாம். அந்த வகையில் ராயன் படத்துலேயும் அந்த மாணிக்கத்துடைய டச்சு இருக்க போகுது அப்படிங்கிறது இதை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுது. ட்ரெய்லர் உண்மையாகவே நல்லா வந்திருக்குன்னு தான் சொல்லணும். படக்குழுவினருக்கு நம்மளும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். அதுலேயே ரெண்டு சூப்பர் ஸ்டாருடைய ரெஃபரன்ஸை வச்சுருக்காங்க. இதுக்காகவே இந்த இதுவே வந்து படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். நான் ட்ரெய்லரே அப்படி ஒரு அமக்கலமாக இருக்குது சூப்பர் ஸ்டாருடைய ரெஃபரன்ஸ்னால. நீங்கள் பார்க்காதவங்க போய் ராயன் ட்ரெய்லரை பார்த்து நீங்களும் கூஸ் பம்ப்ஸ் ஏற்றிக்கிங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.